நம்முடைய நாடு எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நம்முடைய செயல்பாடு எவ்விதம் அமைய வேண்டும் என்பதை நாமெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி இந்திய நாட்டினுடைய பன்முகத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்திய நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மதம் சார்ந்த மக்களினுடைய, அனைத்து மொழி பேசக்கூடிய மக்களினுடைய வாழ்வியலும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட இரண்டு வருட காலமாக உலக நாடுகளினுடைய சட்டங்களை எல்லாம் ஆராய்ந்து இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை நாட்டுக்கு எந்த சட்டம் ஏதுவாக இருக்கும் என்கிற அடிப்படையில் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் முன் வரைவு கொடுத்த ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் இந்தியாவினுடைய குடியரசு சட்டமாக நிறைவேற்றப்பட்ட நாள்தான் இந்த குடியரசு தின நாள். அதைத்தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது. இந்திய மக்கள் தங்களுக்கான வாழ்வியல் சட்டத்தை, உரிமை சட்டத்தை அவர்களாகவே தொகுத்து அவர்கள் அதை பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நோக்கம். ஆனால் இன்று ஆட்சியாளர்கள் மக்களை எப்படி வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றித்தான் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ராஜேந்திர பிரசாத் அவர்களுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த குழு இந்த நாட்டுக்கென ஒரு அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அம்பேத்கர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இந்த நாடும் இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களும் மக்களை வழிநடத்துகிறார்களா என்றால் அது மிக பெரும் கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. கேள்விக்குறி என்பதை தாண்டி நம்முடைய நாடு பல இன்னுயிர்களை, லட்சக்கணக்கான உயிர்களை தியாகம் செய்து சுதந்திரம் அடைந்த இந்த நாடு அரசியல் அமைப்பு சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு பதிலாக ஆர் எஸ் எஸ் சட்டங்களை அமுல்படுத்துவதை நோக்கி இந்த இந்தியா விரைந்து கொண்டிருக்கிறது.
கோல்வால்கரும் சாவர்கரும் இந்த இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்பினார்களோ, இஸ்லாமியர்கள் இல்லாத இந்தியா, கிறிஸ்தவர்கள் இல்லாத இந்தியா, ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லாத இந்தியா, அல்லது உயர் ஜாதி வகுப்பினர் மட்டுமே இருந்து மற்றவர்கள் எல்லாம் அடிமையாக இருக்க வேண்டும் என்று கோல்வாக்கரும் சாவர்கரும் நினைத்த இந்தியாவை நோக்கி இன்றைய ஆட்சியாளர்கள் இந்த தேசத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் புரிந்து அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியல் அமைப்பு சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு இந்திய குடிமக்களாகிய நாம் அனைவரும் அணிதிரள வேண்டும். Social Democratic Party of India S D P I கட்சியின் சார்பாக எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நாளிலே நிகழ்விலே இந்த இந்திய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு கட்சியின் சார்பாக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், நாம் ரசித்து விரும்பி உருவாக்கிய இந்த தேசத்தினுடைய வேற்றுமையில் ஒற்றுமை என்ற பண்பாட்டை உறுதிப்படுத்தக்கூடிய அம்பேத்கர் அவர்களால் முன்மொழியப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டம் உயிர் பெற வேண்டும். அம்பேத்கர் அவர்கள் இந்த சட்டத்தினுடைய முன் வரைவை கொடுத்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். அம்பேத்கர் பல்வேறு சிந்தனைகளை அந்த உரையிலே சொல்லுகிறார். அதிலே ஒரு சிந்தனையை நான் இந்த இடத்தில் உங்களிடத்திலே பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த தேசத்திற்கு இப்பொழுது இந்த கருத்து பொருந்தும். அம்பேத்கரினுடைய அந்த பயம் இன்று தேசத்தினுடைய நிலையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், இந்தியா இந்த நாடு குடியரசு நாடாக மாறியிருக்கிறது, குடியரசு சட்டங்கள் எல்லாம் அமுல்படுத்தவிருக்கிறது. ஆனாலும் இந்தியா எதிர்வரக்கூடிய காலங்களிலே குடியரசு தன்மையோடு நீடித்து இருக்குமா என்ற கேள்வி எனக்குள்ளே இருக்கிறது. அம்பேத்கர் சொல்றார். காரணம் என்னவென்றால், இந்திய அரசியல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், இங்கே தனி நபர் துதிபாடல் உலகத்தில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இந்தியாவிலே அரசியல் இருந்து கொண்டிருக்கிறது. தனிநபர் துதிபாடல், வீர வணக்கம் செலுத்தக்கூடியது, ஒரு நபரை ஹீரோவாக உயர்த்தக்கூடியது, பக்தி நிறைந்த நாடாக அரசியலாக இந்தியா இருக்கிறது.
இந்திய மக்கள் தங்களுடைய மத நம்பிக்கையை விட இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்களா, அல்லது நாட்டை விட அவர்களுடைய மத நம்பிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்களா என்று எனக்கு தெரியாது. அரசியல் கட்சிகள் நாட்டினுடைய வளர்ச்சியை விட, நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தை விட மத கோட்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்றால் இந்த சுதந்திரம் சீரழியக்கூடிய நிலைமைக்கு மாறிவிடும். எனவே இந்த விஷயத்தில் நாம் அனைவரும் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்திய ஒவ்வொரு குடிமகனினுடைய கடைசி துளி ரத்தம் இருக்கும் வரை சுதந்திரத்தை பேணி பாதுகாத்து அரசியலமைப்பு சட்டத்தை உயிர்ப்பிக்க வேண்டியது ஒவ்வொருவரினுடைய கடமை என்று சொல்லுகிறார். அப்படியே இன்னைக்கு நம்ம பொருத்தி பாருங்க. அவர்தான் சட்டத்தை வடிவமைத்தார். அறுபது நாடுகளுடைய சட்டத்தை எல்லாம் ஒருங்குபடுத்தி கிட்டத்தட்ட அந்த அரசியல் அமர்விலே, அரசியல் சாசன அமர்விலே அவர் சட்டத்தை முன்மொழிவு கொடுக்கிறார். இரண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டு திருத்தங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அம்பேத்கர் உருவாக்கிய அந்த வரைவு செய்த அந்த சட்டம் அது அமுலாக்கப்படுவதற்கு முன்பே இரண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டு திருத்தங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதெல்லாம் முடிச்சிட்டு தான் அம்பேத்கர் சொல்றாரு, இந்தியா மத நம்பிக்கைகளுக்கு முன்னுரிமை கொடுத்துச்சு அப்படின்னு கேட்டா நாட்டை விட இந்த நாட்டை, சுதந்திரத்தை, குடியரசை நம்மால் பாதுகாக்க முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்தியாவினுடைய ஆட்சியாளர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை செயல்படுத்துவதற்கு பதிலாக ஆர் எஸ் எஸ் சட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். நேரடியாக ஆட்சியாளர்கள் செயல்படுகிறார்கள். முஸ்லிம்களுடைய அடையாளம், சிறுபான்மையினுடைய அடையாளம், பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய அடையாளங்கள் எல்லாம் இன்று கேள்விக்குறியாக்கப்பட்டு கணக்கிலே எடுத்துக் கொள்ளப்பட்டு அவர்கள் எல்லாம் இந்திய அரசியலில் இருந்து ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள், ஓரம் கட்டப்படுகிறார்கள். நேரடியாக என்று பேசுகிறார்கள் அமைச்சர்கள், ஆட்சியாளர்கள். நீங்கள் இங்கே இருந்தால் எங்களினுடைய ஆர் எஸ் எஸ் கொள்கையை நீங்கள் ஏற்க வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் இந்த தேசத்தை விட்டு வெளியேறலாம். அம்பேத்கர் சொன்னது இப்ப நடக்குதா? அம்பேத்கர் பயந்த அந்த விஷயங்கள் இப்பொழுது செயல்பாட்டில் இருக்கிறா? ஆகவே இந்த குடியரசு தினத்திலே இந்திய குடிமக்களாகிய நாம் இந்தியாவினுடைய பண்பாட்டு தன்மையை, இந்தியாவினுடைய பன்முக தன்மையை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒவ்வொரு இந்திய குடிமகனும், அவன் முஸ்லீமாக இருந்தாலும், இந்துவாக இருந்தாலும், கிறிஸ்தவனாக இருந்தாலும், எந்த மொழி பேசக்கூடியவனாக இருந்தாலும், எந்த மாநிலத்திலே எத்தகைய வகுப்பை சார்ந்தவனாக இருந்தாலும், ஒவ்வொரு இந்திய குடிமகனினுடைய எண்ணமும் உறுதிமொழியும் இந்த நாடு அரசியல் அமைப்பு சட்டத்தால் ஆளப்பட வேண்டும் என்கிற எண்ணத்தை நோக்கி முன்னேற வேண்டும் என்பதை இந்த எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நிகழ்விலே நாளிலே SDPI கட்சியின் சார்பாக நான் உங்களிடத்திலே முன்வைக்கிறேன். சுருக்கமாக ஒற்றை வரியில் சொல்லுவதாக என்றால், ஆங்கிலேயர்களை விரட்டிவிட்டு சுதந்திரம் அடைந்தோம். மக்கள் விரோத ஆட்சியாளர்களை விரட்டிவிட்டு அரசியல் அமைப்பு சட்டத்தை உயிர்ப்பிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இதான் குடியரசு தின உறுதியேற்பு. ரொம்ப நீங்க நம்ம பெரிய சிந்தனைக்கெல்லாம் போக வேணாம், ரொம்ப யோசிக்க வேணாம். மக்கள் விரோத ஆட்சியாளர்கள், இந்திய அரசியல் அமைப்புக்கு எதிராக செயல்படக்கூடிய ஆட்சியாளர்கள், அவங்களை அகற்றிவிட்டால் போதும். மக்கள் ஆட்சியை, அரசியல் அமைப்பு சட்டத்தை நிலைநிறுத்தக்கூடியவர்கள் அதிகாரங்களை நோக்கி முன்னேற வேண்டும். அந்த அதிகாரங்களுக்காக மக்களை தயார்படுத்த வேண்டும். அந்த அதிகாரத்தை நோக்கி நாம் அனைவரும் அனைத்து வேறுபாடுகளையும் கடந்து ஒன்று சேர வேண்டும். எனது அருமை சமூக சொந்தங்களே, தொப்புள் கொடி உறவுகளே, இந்த கொடியேற்ற நிகழ்வு மூலமாக உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி அதுதான். SDPI கட்சியினுடைய மாநில தலைமை அலுவலகத்தில் கொடியேற்றிவிட்டு ஏதோ பேசிவிட்டு சென்றார்கள் என்று இந்த நிகழ்வு இருக்கக்கூடாது. SDPI கட்சி என்பது சென்னையில ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்தில் இருந்து கொண்டு ஏதோ பேசினார்கள் என்ற செய்தியாக இந்த செய்தி அமைந்து விடக்கூடாது. இந்தியாவினுடைய ஆர் எஸ் எஸ் அஸ்திவாரத்தை ஆட்டம் காண வைப்பதற்காக SDPI கட்சியினுடைய அலுவலகத்தில் எடுக்கப்பட்ட உறுதிமொழி சாசனமாக இந்த குடியரசு தின நிகழ்வு அமைய வேண்டும். இதை விட என்னங்க வேலை நமக்கு? நாம நம்முடைய மக்கள் நம்முடைய பாரம்பரியத்தோடு, நம்முடைய வாழ்வியலோடு, நம்முடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக நாம சட்டத்தை இயற்றினோம். அந்த சட்டத்தையே நம்மால் பயன்படுத்த முடியவில்லை என்றால், அந்த சட்டம் நமக்கு பயன்பட முடியாத சூழலாக மாறுகிறது என்றால், நாம் செய்ய வேண்டியது அந்த சட்டத்திற்கு உயிர் கொடுப்பதற்கு நாம் தயாராக வேண்டும். அதைத்தான் நான் சொல்றேன். அதைத்தான் SDPI கட்சி தூரநோக்கு பார்வையாக முன்வைக்கிறது. எனவே எனதருமை இந்திய குடி இந்திய பெருமக்களே, தமிழ் சொந்தங்களே, இந்த நிகழ்விலே நாங்கள் உங்களுக்கு முன்வைக்கக்கூடிய இந்த கோரிக்கையை நீங்கள் உங்கள் சிந்தனையிலே ஏற்றி, சுதந்திர தின நிகழ்வு கொடியேற்று மிட்டாய் கொடுத்து, இனிப்பு வகைகள் கொடுத்து, அல்லது நம்முடைய ஊடகங்களிலே புதிய புதிய திரைப்படங்களை பார்த்து அந்த கழிவுகளோடு நம்முடைய இந்த குடியரசு நாள் கடந்து விடாமல் நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன, இந்த நாட்டுக்காக நாம் செய்ய வேண்டிய அர்ப்பணிப்பு என்ன, ஒரு இந்திய குடிமகனாக இந்த நாட்டுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து செயல்படுவதற்கு தயாராக வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இப்படிப்பட்ட கருத்தை, அம்பேத்கரினுடைய அந்த ஆதங்கத்தை, டாக்டர் அம்பேத்கர் அவர்களினுடைய அந்த அச்சத்தை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்த இந்த குடியரசு தின கொடியேற்ற நிகழ்வை என்னை கலந்து கொள்வதற்காக வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த கட்சியினுடைய மாநில தலைமைக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கும் தலைமை அலுவலக நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி. ஜெய் ஹிந்த்.